கிருஷ்ணகிரி நகராட்சியில் ரூபாய் இரண்டு புள்ளி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டப்பணிகளை சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் பூமி பூஜைகள் செய்து துவக்கி வைத்தார். கிருஷ்ணகிரி நகராட்சியில் புதிய திட்டப்பணிகள் துவக்க விழா நிகழ்ச்சி பழையப்பேட்டை காந்தி சிலை அருகே நடைபெற்றது. நகரமன்ற தலைவி பரிதா நவாப் தலைமையில் நடைபெற்றது. நகராட்சி ஆணையாளர் ஸ்டான்லி பிரபு முன்னிலை வகித்தார். இந்த விழாவில் கலந்து கொண்ட திமுக கிழக்கு மாவட்ட செயலாளரும் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு அரசு பள்ளி சமையலறை கட்டிடம், மின்சார வாகனங்கள் ரீசார்ஜ் மையம், கலைஞர் கலையரங்கம், அரசு பள்ளிகளுக்கு நாற்காலி, மேசை மற்றும் பள்ளி உபகரணங்கள் மேற்பரப்பை பணிகள் என பொது ரூபாய் இரண்டு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலான புதிய வளர்ச்சி திட்ட பணிகளை பூமி பூஜை செய்து துவக்கி வைத்து பணிகளை விரைவாகவும் தரமாகவும் கட்டி முடிக்க வேண்டும் என வலியுறுத்தியதோடு இனிப்புகளையும் பொதுமக்களுக்கு வழங்கினார். அப்போது கிருஷ்ணகிரி திமுக நகர பொறுப்பாளர்கள் அஸ்லாம் வேலுமணி, மாவட்ட துணை செயலாளர் திருமதி சாவித்ரி கடலரசு மூர்த்தி, பொதுக்குழு உறுப்பினர் அஞ்சூர் நாகராஜ், திமுக மகளிர் தொண்டர் அணியை சேர்ந்த திருமதி புஷ்பா உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள், நகரமன்ற உறுப்பினர்களும் கலந்து கொண்டனர்கள்.
என்ன என்ன நான் ஒரே நிமிஷம் இருண்ணா. அண்ணா, கொஞ்சம் பின்னாடி அண்ணா. அண்ணா, பயஸ்ண்ணா, ஒரு நிமிஷம்ண்ணா.
வந்துட்டோம் வந்துட்டோம் வந்துட்டோம்.
ம்.
பின்னாடி பின்னாடி பின்னாடி.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.